வணக்கம். இன்றைய திருக்குறள் பெரியாரை துணைக்கேடல், குறள் எண் நானூற்றி ஐம்பத்தி இரண்டு. உற்ற நோய் நீக்கி உறாமை முன்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். இந்த குறள் இருக்க வார்த்தைகளோட பொருள், நோய் அப்படின்னா துன்பம், உறாமைனா துன்பம் வராமல், பெற்றியார்னா பெருமையுடையார். இந்த குறளில் வந்திருக்க வார்த்தையோட பொருள் வந்து உற்றுநோய் நீக்கி உறாமை முன்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். அதாவது உற்ற நோய் நீக்கி அப்படின்னா நம் தமக்கு வர துன்பத்தை போக்கி இனி மேலும் துன்பம் வராதவாறு முன்னாடியே வந்து அதை தெரிஞ்சுக்கிற தன்மையோடு அதை தெரிஞ்சுக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க கூட நட்பாகி கொள்ளுதல் தான் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு. உற்ற நோய் நீக்கி உறாமை முன்காக்கும். உற்ற நோய் நீக்கினா தமக்கு வரும் துன்பத்தை நீக்கி, உறாமைனா துன்பம் வராமல், முன் காக்கும்னா முன்னாடி காக்கும். பெற்றியார் அப்படின்னா பெருமையுடையவர். பெருமையுடையவர் யார்? பெரியவங்க. அந்த அப்போலேருந்து இது வரைக்கும் வாழ்ந்து பெருமையாக இருக்காங்களோ அவங்க தான் பெற்றியார்னா பெருமையுடையவர். பேணிக்கொள்ளல், பேணிக்கொள்ளல்னா அவங்கள நட்பாகி கொள்ளுதல் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நமக்கு துன்பம் வருதுன்னா அந்த துன்பத்தை முன்னாடியே அறிகிற மாதிரி பெரியவங்க கூட நம்ம நட்பாகி கொண்டு அந்த துன்பத்துலேருந்து விலகிறோம் விலகி கொள்ளணும் அப்படின்றது திருவள்ளுவர் சொல்கிறாரு. ஓகேங்களா? புரியுதுங்களா? திரும்பி கூட சொல்கிறேன். தமக்கு வந்து நமக்கு ஒரு துன்பம் வருது அப்படின்னா இது ஏற்கனவே அனுபவம் வாய்ந்த பெரியவங்க இருப்பாங்க. தம்பி அதை செஞ்சால் தப்புப்பா, அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிற மாதிரி பெரியவங்க இருப்பாங்க. அவங்க கூட நட்பாகி இது செய்யலாங்களா செய்யக்கூடாதா அப்படின்னு அவங்கள்ட்ட பேசி தெரிஞ்சுக்கிட்டு அந்த துன்பத்துலேருந்து நம்ம நம்மளை காத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்கிறாரு. Okay friends, thank you.